ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நிருதிலிங்கம் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே நான் நடந்துட்டுருக்கேன். அதாவது ஸ்வெட்டிங் இருக்குது, ஆனால் கூல் ப்ரீஸ் லேசாக வருது. இப்போது காலம்பரையெல்லாம் நல்ல சல்ட்ரியாக தான் இருந்தது. அதனால் ரொம்ப ஷர்ட் எல்லாமே நல்லா ஸ்வெட்டிங். அதாவது ரொம்ப திக் ஷர்ட்டாக போட்டுலாம் வரக்கூடாது இந்த கிரிவலம்க்கெலாம். எல்லோரும் முக்கால்வாசி செப்பல் இல்லாமல் தான் போகிறா. ஆனால் என்னால் முடியாது. எப்போவுமே நான் சாண்டல்ஸோடு தான் போவேன். அப்பா ஏற்றுப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இங்கே வா ஏதோ ஒரு டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கா. I think Mariamman நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து ரொம்ப எனக்கு அழுத்து போயிடும், வீடியோலாம் வர்றதுக்கு முடியாது. இந்த அருணாச்சலம் வந்து ரகசிய மலை. இது நிறைய ரகசியங்களை சொல்கிற மலை, சாதாரண மலை இல்லை. கலியுகத்தில் கல்மலையாக இருக்கே தவிர இது வந்து உண்மையாக தேஜோலிங்கம், த காலம் ஆஃப் ஃபயர், அதுதான் கிருதயுகத்தில். இங்கே ஒன்றுமே பண்ணலாம் வேண்டாம். அருணாச்சலா வந்து ஒரு டேஸ்ட் இன் it self. நீங்கள் வந்தாலே அருணாச்சலா வந்து it's a taste in itself. வெறும்னே இந்த அருணாச்சலா மலை இது சுற்றி இருந்தாலே you will observe அப்பாவோட கிரேஸ். அதை நீங்கள் என்ன ஃபெய்த் இருந்தாலும் சரி, நிறைய பேர் புத்திஸ்ட் மெடிடேஷன்லாம் கூட இங்கே வந்து பண்ணுறா. அப்பா வந்து நம்ம பார்க்கணும். ராத்திரியில் நான் அருணாச்சலத்தை பார்க்கலனாலும் அருணாச்சலத்து பக்கத்தில் இருக்க அப்பா பார்க்குறார். ஸோ அந்த மாதிரி இது வந்து ரகசியங்களை உள்ளடக்கிய மலை. இன்றைக்கி கொஞ்சம் இப்போ இன்றைக்கே இவ்வளோ க்ரௌட் இருக்குன்னா பௌர்ணமி நாளைக்கு வந்து ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு மார்னிங் தான் பௌர்ணமி ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் நான் இப்போவே பண்ணுறேன். ஸோ நான் கோவர்தன சுவாமி, ஷியாமலா பாட்டியவாள்லாம் தூங்கின்னு இருப்பா. இப்போ நேர் அண்ணாமலை கிட்ட வந்துட்டோம். திரு நேர் அண்ணாமலை இருக்குது, அடி அண்ணாமலை இருக்குது. அடி அண்ணாமலை தான் பாதி தூரம். நான் அப்பாவை சேவிச்சுட்டே அப்படியே போயின்னு இருக்கேன். Good luck all. தெரியறதா பாருங்க, நேர் அண்ணாமலை. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.